என் வீட்டில் அதிகமான அளவில் கொசு இருக்குது, இதை நான் எப்படி வந்து கம்மி பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொசு இருக்கிற இடத்துல ஃபஸ்ட்டு உங்களை சுற்றி க்ளீனாக வச்சுக்கோங்க. நீங்கள் கிளென்லினஸ் தான் கோர். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு தண்ணியோ இல்லை வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது அப்படின்னா ரெஸ்ட் ரூம்லேருந்து ஒரு பக்கெட்டில் தண்ணி சேவ் பண்ணி வைக்கிறது, இல்லை அழுக்கான வாஷிங் மிஷினோடைய எக்ஸிட்டை வந்து மூடாமல் வைக்கிறது, இல்லை வந்து பைப்பு எப்போ பாரு தண்ணி சொட்டிகிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸ் வந்து கொசுவுக்கு ஒரு ப்ரீடிங்கான ஒரு ஜோனாக இருக்கும். அதிகமான அளவில் கொசு ப்ரீட் ஆகிட்டே இருக்கும். அதாவது முட்டை போட்டு முட்டை போட்டு அதிகமான அளவில் டெங்கு, காலரா, மலேரியா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணுங்கள். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், நீங்கள் இருக்கக்கூடிய ஜோன்லேருந்து ஒரு 100 மீட்டரில் எல்லாத்தையும் சுத்தமாக வச்சுக்கோங்க. சாப்பிட்டு போட்ட விஷயங்களா இருக்கட்டும், இல்லை சாப்பிட்டு முடிச்ச பிளேட்டாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே பக்காவாக வாஷ் பண்ணி நீட்டாக மெயின்டைன் பண்ணுங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நேச்சுரலான ஒரு சொல்யூஷன் இருக்குது. நேச்சுரலாக உங்கள் வீடை வந்து கொசு கிட்டேருந்து எப்படி நம்ம வந்து தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் வேப்பிலை போட்டுட்டு அதில் கற்பூரத்தை போட்டுருங்க. அது கூடவே லவங்கம், இந்த லவங்க பழம் இது இருக்கும்ல, அதை போட்டுருங்க. அது கூடவே இந்த பிரியாணி இலை சொல்லுவோம்ல, அந்த பட்டையான இலையை வந்து உள்ளே போட்டுருங்க. அதை போட்டு இது நாலுத்தையும் கொளுத்திட்டு அதுலேருந்து ஒரு ஸ்மோக் வரும். அதை வந்து உங்கள் வீட்டில் ஃபுல்லாக சர்க்குலேட் பண்ணுங்கள். இந்த ஸ்மோக்கை சர்க்குலேட் பண்ணும்போது கொசுக்கு வந்து இது நேச்சுரலி ஒரு ரெப்பலிங் ஃபேக்டராக இருக்கும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் இது வந்து இந்த ஸ்மெல்லு வந்தது அப்படின்னாலே கொசுக்கு வந்து அந்த ஒரு அன்ஈஸி ஃபேக்டர்ன்றது இருக்கும். ஸோ அதனால் உங்கள் வீடு வந்து சுத்தமாக இருக்கிறதுக்கான சுத்தமாக இருக்குது. அது கூடவே நீங்கள் இந்த ஸ்மோக் எஃபெக்ட்டும் போட்டிங்கன்னா கொசு பறந்து ஓடி போயிடும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணும்போது நீங்கள் வந்து இந்த சம்மரில் அதிகமான அளவில் கொசு கடிக்கிறதுலேருந்து நீங்கள் வந்து தப்பிக்கலாம். மூணாவது முக்கியமான ஃபேக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை சுத்தமாக வச்சுட்டா மட்டும் பத்தாது, நீங்கள் அடிக்கடி அதை க்ளீனாக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். அண்ட் உங்களுக்கு உங்கள் வீட்டில் அதிகமான அளவுக்கு கொசு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஓடோமாசோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு க்ரீம் வந்து கையில் போட்டுகிட்டே வந்துட்டீங்க அப்படின்னா, கையில் காலில் போட்டுக்கிட்டீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கொசு கடிக்கிறதுலேருந்து சேஃபாக இருக்கலாம். ஏன்னா கொசு கடிச்சது அப்படின்னா டெங்கு, காலரா, மலேரியா இந்த மாதிரியான மோசமான நோய்கள் வரும். அண்ட் அதோட விளைவுகள் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். அதை நம்ம பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சார், நம்ம ஒரு வேளைக்கு இப்படி நம்ம வீடை சுத்தமாக வச்சுருந்தோம்னா இந்த பிரச்சனைலாம் வந்திருக்காதுல்ல அப்படின்ற ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு இப்போவே ஆக்ட் பண்ணுங்கள். உடனடியாக உங்கள் வீட்டில் இந்த இப்போ நான் சொன்ன ரெமடிஸ் எல்லாத்தையும் மறக்காமல் நோட் பண்ணிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு சொல்யூஷன் எப்படின்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tata, bye bye, take care.